வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இந்த பதிவினை துவக்குகின்றேன். இன்றைய பதிவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் செய்தி திரு என்கின்ற தமிழ்ச் சொல்லிற்கான விளக்கம். திரு என்கின்ற தமிழ்ச்சொல் விரிந்த மற்றும் ஆழமான பொருள் உடையது. இலக்கணமாகவும் இறையியலாகவும் விளக்கம் கூற ஏராளமான செய்திகள் உள்ளன. ஆனால் நான் தற்போது உங்களுடன் பகிர விரும்புவது மிக மிக அடிப்படையான சில முக்கியமான செய்திகள் மட்டுமே. திரு என்கின்ற தமிழ் சொல்லிற்கு பல அர்த்தங்கள் உள்ளன. பயன்படுத்தப்படும் இடத்திற்கு ஏற்ப சொல்லின் பொருள் மாறுபடும். இது தமிழ் மொழியும் தனிச்சிறப்பு. முதலில் திரு என்கின்ற சொல்லிற்கு உரிய சில முக்கியமான பொருட்களை கூறிவிடுகின்றேன். திரு என்றால் சிறப்பு, மேன்மை, உயர்வு, அழகு, சிவம், மங்களம், பெருமை, தெய்வத்தன்மை, வளம், திரட்சி என பல அர்த்தங்கள் உள்ளன. திரு என்கின்ற சொல்லை மரியாதையை வெளிப்படுத்தும் சொல்லாக பயன்படுத்தி நாம் பழகிவிட்டோம். திரு என்கின்ற சொல்லை அடைமொழியாக கொண்ட சில முக்கியமான வழக்கு சொற்களை கூறி அதற்குரிய பொருளையும் கூறுகின்றேன். இன்றைய விளக்கத்திற்குரிய முதல் சொல் திருவருள் என்கின்ற சொல். திருவருள் என்கின்ற இந்த சொல்லில் திரு பிளஸ் அருள், அருள் என்கின்ற விகுதி சக்தி அல்லது ஆற்றலை குறிக்கின்றது. இங்கு அடைமொழியாக வருகின்ற திரு என்கின்ற பகுதி சொல் சிவம் என்கின்ற பொருளை தருகிறது. எனவே திருவருள் என்றால் சிவத்தின் ஆற்றலாகிய சக்தியை குறிக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை போல இன்னும் பல வழக்கு சொற்கள் நம் புழக்கத்தில் உள்ளன. உதாரணமாக திருவடி, திருவாசகம், திருமணம், திருநீறு, திருச்சிராப்பள்ளி, திருமகள், திருவரங்கம், திருமாங்கல்யம் என கணக்கிலடங்காத சொற்கள் உள்ளன. இவைகளில் சில முக்கியமான பயன்பாட்டில் இருக்கின்ற சொற்களை கூறி அதன் பொருளை அடுத்தடுத்த பதிவுகளில் விளக்குகின்றேன். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் கூற்றோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளத்துடன்.